எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கடந்த ரெண்டு மாதங்களாக பார்த்தீங்கன்னா தங்கம் நல்லா ரேலியாக இருந்தது. அரௌண்டு பதினஞ்சு பர்சன்டேஜ் மேலே மூவ் ஆகிடுச்சு. நம்ம மார்ச் எட்டாம் தேதி வீடியோ போட்டதுக்கப்புறம் நல்ல ரேலி பிரேக் அவுட் அந்த இடத்துல வாங்கினவங்க நல்லா ப்ராஃபிட் பார்த்துருந்தாங்க. நானுமே வாங்கியிருந்தேன். ஆனால் சில பேர் மிஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வாங்கலாமா அப்படின்னு ஹை போகும்போது கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற மாதிரி இருக்கும் போல் தெரியுது. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தங்கம் இப்போ டூ த்ரீ டேஸாக கொஞ்சம் இறங்கிட்டு இருக்குது. இந்த இறக்கம் வந்துட்டு இன்னும் கண்டினியூ ஆகுமா, எது வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? லாஸ்ட் டைம் மிஸ் பண்ணவங்க இப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னா எந்த இடத்துல யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி பார்த்தோன்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தான் கோல்டோட ஹையஸ்ட்டு ப்ரைஸு பிரிண்ட் ஆகிருக்கு. அதாவது ஆறாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுரூபா பர் கிராம்ங்கிறது அன்றைக்கி ரேட்டு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கரெக்ஷன் நடந்துகிட்ருக்கு. எக்ஸப்ட் நேற்று பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி மூணு நாலு பர்சன்டேஜ் டவுனாக இருந்தது. அதாவது கிராமுக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா குறைஞ்சிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு முப்பது ரூபாய் ஏறி இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா அதனோட ஆல் டைம் ஹையிலேருந்து ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா கோல்டு குறைஞ்சிருக்கு. ஒரு கிராமுக்கு நூற்றறுபது ரூபா குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒரு கிராம் கோல்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பது, ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பது. இதுதான் இன்றைக்கி அரௌண்டு ஒரு சவரன் ஐம்பத்தஞ்சாயிரம் போயிட்டு ஒரு ஆயிரத்தி இரநூறுவா குறைஞ்சிருக்கு. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பேசியிருந்தோம், கோல்டு கண்டினியூஸாக ரேலி ஆகிறதுக்கு எதனா சில ரீசன்ஸ் இருக்கும். அதாவது வேர்ல்டு வைடு எதனா ஒரு அன்சர்டனிட்டி வந்துச்சுன்னா கட்டாயமாக கோல்டு ரேலி ஆகிடும். இல்லை மார்க்கெட் பெருசாக பங்குச்சந்தை இறங்குது அப்படின்னு ஃபீல் ஆச்சுன்னா கோல்டு ரேலி ஆகும்னு பேசியிருந்தோம். கடந்த ஏப்ரல் மாதம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த இஸ்ரேல் வார் டென்ஷன் போயிட்டே இருந்துச்சு. ஸோ கோல்டும் நல்லா ரேலி ஆனிச்சு. கடந்த வாரத்தில் அந்த வாரெலாம் ஒரு காம்ப்ரமைஸ் ஆன மாதிரியும் இல்லை பெருசாக இல்லை ரியாக்ட் ஆகாத மாதிரி மார்க்கெட் திரும்ப இறங்கிட்டு ஏற ஆரம்பிச்சிருச்சு. கோல்டு பார்த்தீங்கன்னா ஏறுறது நின்றுட்டு திரும்ப இறங்க ஆரம்பிச்சிருச்சு. எது எப்படியோ நமக்கு வாங்காதவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கோல்டு கரெக்ஷன் ஆனால் நமக்கு நல்லது தான். அப்படி எது வரைக்கும் கரெக்ட் ஆகுங்கிறத நம்ம சார்ட்டில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் பார்த்துடலாம். ஸோ நம்ம அதனோட ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணதுலேருந்து கோல்டு எவ்வளோ ரேலி ஆயிருக்குன்னு பார்த்துருவோம். எவ்வளோ ரேலி ஆயிருக்குன்னு பாருங்கள். அரௌண்டு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுபது பிரேக் பண்ணதுலேருந்து அதனோட ஹை பார்த்தீங்கன்னா நானூறுன்னு வச்சுப்போம். நம்ம நானூற்றி நானூற்றி முப்பதெல்லாம் போயிருக்கு. க்ளோசிங்லாம் நானூறுனே வச்சுக்கலாம். அரௌண்டு நானூறுனா பதினஞ்சு பர்சன்டேஜ். ஸோ கோல்டு எவ்வளோ பர்சன்டேஜ் மூவ் ஆயிருக்குன்னா அதனோட ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணிட்டு ரெண்டு மாதத்தில் பதினஞ்சு பர்சன்டேஜ் ரேலி ஆயிருக்கு. ஸோ இப்போ தான் கரெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த கரெக்ஷன் எது வரைக்கும் வரலாங்கிறத ஒரு ஃபெமினாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் போட்டு பார்த்துடலாம். அதனோட ப்ரீவியஸ் லோவிலேருந்து ஓகே மூணு லெவல் காட்டுது. First zero point three eight தான் ஃபஸ்ட்டு லெவலு. ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபது ரவுண்டாக ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பதுன்னு வச்சுக்கலாம் நம்ம.
ஸோ ஆல்ரெடி நேற்றே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு வரைக்கும் வந்துருச்சு, ஃபஸ்ட் லெவல் பக்கத்தில் வந்துருச்சு. இங்கேயும் சப்போர்ட் எடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ரெண்டாயிரத்தி இரநூறு, zero point six one eight இதுதான் கோல்டன் ரேஷியோ. இங்கே சப்போர்ட் எடுத்தால் நல்லா ரேலி ஆகும். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது. ஸோ மூணு லெவல் இருக்குது, ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது. ஸோ இங்கே எங்கே வேணால் சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்பலாம். பட் எக்ஸாக்டாக எந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கும் அப்படிங்கிற நம்ம சொல்ல முடியாது. ஃபஸ்ட் லெவல்லே எடுக்கலாம், இல்லை செகண்ட் லெவல் ரெண்டாயிரத்தி இரநூறுல எடுக்கலாம், இல்லை ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதில் எடுக்கலாம். ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா இதுக்கப்புறம் வர எவ்ரி டிப் கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணலாம். வாங்காதவங்க நீங்கள் எவ்வளோ வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் ஒரு மூணு பார்ட்டாக பிரிச்சுட்டு ஒவ்வொரு டிப்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணினீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஒருவேளை இந்த லெவல் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது அந்த லெவல்லாம் பார்க்குறீங்கன்னா அதிகமாக அக்குமுலேட் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா கோல்டு டாலர் இண்டெக்ஸு. ஸோ இது எவ்வளோ பாயிண்ட்ஸ் இறங்கணும், இன்னும் அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது வரணும்னா எவ்வளோ பாயிண்ட்ஸ் இறங்கணும் அப்படின்னு பாருங்கள். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ஓகே, இந்த லெவல் வரைக்கும் இதுதான் லாஸ்ட் பாயிண்ட். இங்கேருந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தா இந்த லெவல் வரணும்னா இன்னும் எவ்வளோ இறங்கணும்னா அட்லீஸ்ட் இங்கேருந்து ஒரு செவன் பர்சன்டேஜ் அக்யூரேட்டாக இறங்குறதுக்கு பாசிபிலிட்டி இருக்க மாதிரி காட்டுது. நமக்கு செவன் பர்சன்டேஜ் இறங்கணும்னு வெயிட் பண்ண தேவையில்ல. நேற்றே நாலு பர்சன்ட் இறங்கியிருந்தாங்க. இன்னொரு நாலு பர்சன்ட் இறங்குனா நம்ம வாங்கலாம், வாங்க தாராளமாக வாங்க ஆரம்பிக்கலாம். இங்கேருந்து திரும்ப ரேலி தான் ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு டிப்லையுமே கொஞ்சம் கொஞ்சமாக பை பண்ணுங்கள், அதுதான் பெட்டர் சாய்ஸாக இருக்கும். இது என்னோட வியூ. இது அப்படியே கோல்டு பீஸ் போயிடலாம். கோல்டு பீஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. லாஸ்ட் நம்ம ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்கும்போது பிரேக் அவுட்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இந்த இடத்துல வீடியோ போட்டிருந்தோம் ஐம்பத்தஞ்சு. அங்கேருந்து எவ்வளோ ரேலியாக இருக்கு பார்ப்போம். ஃபிஃப்டி ஃபைவ் இந்த இடம் க்ளோசிங் இருக்கும்போது நம்ம இங்கேருந்து ரேலி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசியிருந்தோம். ரேலி ஆகிடுச்சு. அரௌண்டு பத்து பர்சன்டேஜ் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் நம்ம பேசியிருந்தோம். பத்து பர்சன்டேஜ் வந்துருச்சா? எஸ், பத்து பர்சன்டேஜ் வந்துருச்சு. அரௌண்ட் பன்னெண்டு பர்சன்டேஜ் காட்டுது. நம்ம தாராளமாக பை அண்ட் செல்லிங்கில் ஒரு பர்சன்டேஜ் மிஸ் பண்ணியிருந்தா கூட பத்து பர்சன்டேஜ் கோல்டு தாராளமாக. இதை டே சார்ட்டில் என்ன காட்டுறேன் உங்களுக்கு, இன்னும் அப்போ தான் வியூ நல்லா தெரியும். பாருங்கள், நம்ம எந்த இடத்துல வாங்கலாம்னு முடிவு பண்ணோமோ அந்த இடத்துலேருந்து பத்து பர்சன்டேஜ் ரேலி ஆகிடுச்சு. ஓகே, இப்போ கரெக்ஷன் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அரௌண்ட் இதுலேயுமே பாருங்கள், ரெண்டுமே சேமாக தான் மூவ் ஆகும். நீங்கள் கோல்டு டாலர் இண்டெக்ஸு கோல்டு என்ன இறங்குதோ இந்த கோல்டு பீஸும் அதே தான் மூவ் ஆகும். உங்களுக்கு நான் எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இப்போ டாலர் இண்டெக்ஸ் ஆல் டைம் ஹைலேருந்து நாலு பர்சன்ட் இறங்கியிருக்கும் பாருங்களேன். அவரோட ஹைலேருந்து இங்கே எவ்வளோ இறங்கியிருக்கு பாருங்கள். அவரோட க்ளோசிங் பேஸில் நாலு பர்சன்டேஜ் பார்த்தீங்களா, நாலு பர்சன்டேஜ் இறங்கியிருக்கு. ஸோ இப்போ கோல்டு பீஸ் அதே மாதிரி நாலு பர்சன்டேஜ் இறங்கியிருக்கான்னு பார்த்துடலாம். எஸ், நாலு பர்சன்ட் இறங்கியிருக்கா. So gold dollar index gold move move ஆகிறதுக்கு ஈக்குவலாக தான் உங்களுக்கு கோல்டு பீஸுமே மூவ் ஆகும். தாராளமாக நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கோல்டு பீஸ் வாங்கினாலே ஒரு கிராம் ரெண்டு கிராம்னு செய்கூலி சேதாரம் இந்த மாதிரி இதெல்லாம் இல்லாமலே ஈஸியாக உங்களால் வாங்க முடியும். ஸோ ஆல்ரெடி நாலு பர்சன்டேஜ் கரெக்ஷன் ஆகிருக்கு. ஸோ இதுலேயுமே நம்ம என்ன பேசியிருந்தோம், டாலர் இண்டெக்ஸில் இன்னும் இறங்குற அந்த அந்த கோல்டன் ரேஷியோ பாயிண்ட்ஸ் வரதுக்கு செவன் பர்சன்டேஜ் கரெக்ஷன் வரலான்னு பேசியிருந்தோம். ஸோ இந்த செவன் பர்சன்டேஜ் கோல்டு பீஸில் வந்துச்சுன்னா எது வரைக்கும் வரலாம் அப்படின்னா அவரோட இங்கேருந்து திரும்பவும் அது செவன் பர்சன்டேஜ் வருதுன்னா அரௌண்ட் உங்களுக்கு செவன் பர்சன்டேஜ் அதிகம், ஒரு சிக்ஸ் பர்சன்டேஜ் எதிர்பார்க்கலாம். Fifty six fifty eight seven பர்சன்டேஜும் உங்களுக்கு ஃபிஃப்டி சிக்ஸே போயிடுது. ஓகேவா? Fifty six. But நீங்கள் ஃபிஃப்டி சிக்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுமா அப்படின்னா கட்டாயமாக கிடையாது. இதுக்கப்புறம் வர ஒவ்வொரு டிப்புமே நீங்கள் பை பண்ணலாம். இப்போ பாருங்கள், இவ்வளோ ரேலிக்கு திரும்ப ஒரு டென் பர்சன்டேஜ் கரெக்ஷன் கொடுக்குமா அப்படின்னா ஸோ கொஷின் மார்க். மேபி கொடுத்ததுன்னா லக்கு. அதனால் நம்ம இங்கேருந்து இதுக்கப்புறம் வர ஒவ்வொரு டிப்புமே கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணலாம். புதுசாக வாங்காமல் இருக்கிறவங்க கட்டாயமாக அக்குமுலேட் பண்ணலாம். இதை தவிர கோல்டு ரேலி ஆகிறதுக்கு இன்னொரு ரீசனுமே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலருக்கு ஈக்குவலான நம்ம இந்தியாவோட ருபி பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இருக்குது. இன்னும் உங்களுக்கு இந்த சார்ட்டை நல்லா பாருங்கள், ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. ஸோ ஒரு இருபது வருஷம் டேட்டா இந்த சார்ட்டில் காட்டுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டாலருக்கு ஈக்குவலான இந்திய ரூபாயின் மதிப்பு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு ரூபா. ஸோ அதுவே ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபாய் இந்திய ரூபாயின் மதிப்பு, ஒரு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எழுபது ரூபாய். இப்போ பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு ரூபா இருக்குது. ஸோ அப்போ ஒரு டாலருக்கு ஈக்குவலாக நம்மளோட மதிப்பு வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அறுபது ரூபாய்க்கு ஈக்குவலாக ஒரு டாலர் இருந்துச்சு, அப்புறம் எழுபது ரூபா இருந்துச்சு, இப்போ எண்பத்தி மூணு ரூபா போயிடுச்சு. ஸோ இதுவும் என்ன இன்டிமேட் பண்ணுதுன்னா, ஸோ டாலருக்கு ஈக்குவலான இந்திய ரூபாயின் மதிப்பு குறைய குறைய அதுவுமே கோல்டு மூவ் ஆகிறதுக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக அமையும். ஸோ அப்படி பார்த்தோன்னா கோல்டு திரும்பவும் ஒரு ரேலி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் உடனே ஆகுமானா அது சொல்ல முடியாது, கொஞ்சம் கரெக்ஷன் வந்துட்டு போகலாம். அந்த கரெக்ஷன் வர வர நம்ம வாங்காதவங்க அட்லீஸ்ட் நம்ம கோல்டு பீஸ் மூலியமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டால் பெட்டராக இருக்கும். நம்ம டிஜிட்டல் கோல்டாக வாங்குறதுல என்ன யூஸ்ஃபுல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பியூரிட்டி செக் பண்ண தேவையில்ல. அதாவது இது நல்லா சுத்தமான தங்கமாக இதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல. டிமேட் ஃபார்மேட்டில் வாங்குறதுனால நீங்கள் ஹோல்டிங்லேயும் எந்த பிரச்சனையும் இல்லை, பாதுகாக்கிறதுலையும் எந்த பிரச்சனையும் இருக்காது. லிக்விடிட்டியும் நல்லாயிருக்கும். அதாவது கோல்டு பீஸ்லாம் வாங்கினீங்கன்னா நிறைய ட்ரேடிங் நடந்துகிட்ருக்கும் அந்த இடத்துல. அதனால் நீங்கள் ஈஸியாக சேல் பண்ணிவிட்டு வெளியே வர முடியும். காஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா லோவாக இருக்கும். அதாவது ஒரு கிராம் இன்றைக்கி ஆறாயிரத்தி எழுநூறுபா ஒரு கிராம் இருக்குன்னா, நீங்கள் ஃபிசிக்கலாக எடுக்க போனீங்கன்னா அதுக்கு வேஸ்டேஜ், சேதாரம், செய்கூலி இதெல்லாம் வரும், ஜிஎஸ்டி இதெல்லாம் வரும். ஆனால் நீங்கள் இங்கே வாங்க போனீங்கன்னா என்ன ப்ரைஸோ அதை தான் வாங்க போகிறீங்க. ஒரு கிராம் நீங்கள் ஆறாயிரத்தி எழுநூறுவா வாங்க போகிறீங்கன்னா ஈக்குவலாக நீங்கள் கோல்டு பீஸ் வாங்கிட்டு போயிடலாம். என்ன ஏறுதோ அதே மாதிரி நீங்கள் விற்றுட்டு வரப்பையும் எந்த ஒரு டாக்ஸேஷனும் கிடையாது, ஈஸியாக விற்றுட்டு வெளியில் வந்துடலாம். ஸோ இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. இதுவே ஃபிசிக்கல் கோல்டு வேணும் எனக்கு, நான் வாங்கி வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி ஒரு சவரன் ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூறுபா, அரௌண்ட் ஐம்பத்தி நாலாயிரரூபா இருக்குது. ஸோ நம்ம என்ன பேசியிருந்தோம், கோல்டு சார்ட்டில் ஒரு செவன் பர்சன்டேஜ் கரெக்ஷன் இன்னும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினச்சோம். அப்படி பார்த்தா ஐம்பத்தி நாலாயிரம்லேருந்து ஒரு செவன் பர்சன்டேஜ் மைனஸ் பண்ணிக்கோங்க. செவனுங்கிறத ஒரு ஃபைவ் பர்சன்டேஜும் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு மூவாயிரரூபா குறையுது, ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூறுபா இருக்குது. இந்த மூவாயிரம் குறைஞ்சி ஒரு ஐம்பத்தோராயிரத்துக்கு வருது அப்படின்னா தாராளமாக ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறவங்க வாங்க ஆரம்பிக்கலாம்.
எப்படி நம்ம அனலைஸ் பண்ண எந்த விஷயத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலும் நான் ஆல்ரெடி சொல்கிற மாதிரி தான் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக கன்சிடர் பண்ணுங்கள். நான் சொல்கிறது நடக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். யாராலையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷுவராக சொல்ல முடியாது. அப்படி நீங்கள் ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுத்துக்கணுன்னாலும் கட்டாயமாக நம்மக்கிட்ட சப்போர்ட் எடுத்துக்கலாம். Finplanning for you at Gmail dot com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். பங்கு சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு Telegram channel link இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க கட்டாயமாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட்டும் கொடுக்க மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.